உலக போர் அச்சுறுத்தல் காரணமாக உலகின் அணு ஆயுத சேமிப்பின் அளவு பல நாடுகளில் சத்தமின்றி அதிகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உத்தியோகபூர்வமாக கடந்த நாற்பது ஆண்டுகளில் சீனா, பாகிஸ்தான், இந்தியா, இஸ்ரேல் மற்றும் வடகொரியா ஆகிய ஐந்து நாடுகளும் அணு ஆயுத குவிப்பில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இருப்பினும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் அமெரிக்காவின் எஃப் ஏ எஸ் எனப்படும் அமெரிக்க விஞ்ஞானிகள் கூட்டமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் உலக அளவில் இன்னும் மூன்று நாடுகள் சத்தமின்றி அதிக எண்ணிக்கையிலான அணு ஆயுதங்களை குவித்து வருவதாக எச்சரித்துள்ளது. அத்தோடு சீனா மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகள் அவர்களின் அணு ஆயுத தளங்களில் புதிய கட்டுமானங்களை எழுப்புவதாக தகவல் கசிந்துள்ளது. மேலும் ரகசிய பகுதி ஒன்றில் அணுசக்தி சோதனை திட்டங்களை மீண்டும் ஆரம்பிக்கப் போவதாக அமெரிக்க அரசாங்கம் கடந்த மாதம் அறிவித்துள்ளது. எஃப் ஏ எஸ் அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஒன்பது நாடுகளிடம் மொத்தம் பன்னிரண்டாயிரத்து நூற்று இருபத்தி ஓரு அணு ஆயுதங்கள் இருப்பதாக உறுதி செய்துள்ள நிலையில் ரஷ்யா பல நூறு எண்ணிக்கைகளால் அமெரிக்காவை முந்தியுள்ளது. இந்த இரு நாடுகளும் மொத்தமுள்ள அணு ஆயுதங்களில் எண்பத்தி எட்டு சதவிகிதத்தை தங்கள் கைவசம் வைத்துள்ளது. ரஷ்யாவிடம் ஐயாயிரத்து ஐநூற்று எண்பது அணுகுண்டுகளும் அமெரிக்காவிடம் ஐயாயிரத்து நாற்பத்தி நான்கு எண்ணிக்கையும் உள்ள நிலையில் எஞ்சிய ஆயிரத்து ஐநூறு அணுகுண்டுகளை சீனா, பிரான்ஸ், இந்தியா, இஸ்ரேல், வடகொரியா, பாகிஸ்தான் மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகள் கைவசம் வைத்துள்ளன. இதனிடையே தனது நிபந்தனைகளை ஏற்க மறுத்த உக்ரைன் ஜனாதிபதியை மிரட்டி வெள்ளை மாளிகையில் இருந்து வெளியேற்றிய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பால் மீண்டும் உலக போர் அச்சுறுத்தல் வெடித்துள்ளது. இது மாத்திரமின்றி தங்கள் மீது விதிக்கப்பட்ட இருபது சதவிகித வரிகளுக்கு எதிராக கொந்தளித்துள்ள சீனா வர்த்தக போர் அல்லது எந்த வகையான போருக்கும் சீனா தயார் என அறிவித்துள்ளது. அத்தோடு ஒரு பெரிய போர் வெடித்தால் ரஷ்யாவை தோற்கடிக்கும் திறன் தங்களிடம் இருப்பதாக ஐரோப்பிய தலைவர்கள் பகிரங்கமாக அறிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் அமெரிக்கா, ரஷ்யா, பிரித்தானியா மற்றும் பிரான்சின் இரண்டாயிரத்து நூறு அணுகுண்டுகள் தயார் நிலையில் உள்ளன என்றும் சில நிமிடங்களில் அதனை பயன்பாட்டுக்கு கொண்டு வர முடியும் என்றும் நிபுணர்கள் கண்டறிந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.